தற்போது தோஹா கத்தாரில் பேச்சுவார்த்தை நடக்குது அதில் இஸ்ரேல் எந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்பு கொண்டாலும் அது கண்டிப்பாக ரஃபாவினுடைய பெரும் பகுதியில் இருந்து நம்ம ஆப்ரேஷன் கித்தியோனு சொல்லி உள்ளே போய் எந்த பகுதிகளெல்லாம் பிடிச்சதாக சொல்கிறோமோ அந்த அத்தனை பகுதிகளில் இருந்தும் நம்மை வெளியேற்றும் அப்படிங்கிறாரு இந்த காட்சி முழுவதும் காசாவினுடைய காட்சிகள் ராசா என்பது இப்படி ஒரு தேசத்தை எங்கும் பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு தரையான ஒரு தான் பார்க்க முடிகிறது அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளில் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் ஆக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் அதையொட்டி என்னவெல்லாம் நடக்கிறது சர்வதேச மட்டத்திலே என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்னைக்கும் பார்க்க இருக்கிறோம் ராஜாவினுடைய நிலைமையை பொறுத்தவரையில் தற்போதைய நிலை மிக மிக மோசமான ஒரு நிலையை எட்டி கொண்டிருக்கிறது அதற்கான மிக முக்கியமான காரணமாக இருப்பது என்னன்னு சொன்னால் ராஜாவில் ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியில் கத்தார் ஈஜிப்ட் உள்ளிட்ட நாடுகள் நடுவர்களாக இருந்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வந்தாலும் எந்த விதமான முன்னேற்றங்களும் பேச்சுவார்த்தையில் ஏற்படவில்லை என்பதைத்தான் தொடர்ந்து நம்ம பார்க்க முடிகிறது அதற்கான அடிப்படை காரணமாக இருப்பதே இஸ்ரேல் தற்போது முன்வைத்து வரக்கூடிய மிக முக்கியமான சில கோரிக்கைகள் இஸ்ரேலை பொறுத்த வரையில் யுத்தத்தில் நாங்கள் ஜெயிப்போம் பாலஸ்தீனத்தை வெற்றி கொள்வோம் எங்களுடைய கட்டுப்பாட்டில் பாலஸ்தீனத்தை வைத்து கொள்வோம் என்று யுத்தம் செய்ய வந்தவர்களால் கடைசி வரைக்கும் பாலஸ்தீனத்தை ஜெயிக்க முடியவில்லை பாலஸ்தீனத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற நிலையில தற்போது இரண்டு விதமான கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒன்று காசாவினுடைய நாற்பது சதவீதமான நிலப்பரப்புகளை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம் கட்டுப்படுத்துவோம் அதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள் இதற்கு ஒப்புக்கொள்வதாக இருந்தால் யுத்தம் செய்ய வேண்டிய தேவையே இருந்திருக்காது நாங்கள் ஏன் யுத்தத்திற்கு வர வேண்டும் என்கிற கேள்வியை எழுப்புகிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எனவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை திட்டவட்டமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்

மீண்டும் ஒரு பரபரப்பான செய்தியாக மாறி இருக்கிறது எனவே இஸ்ரேலிய பிரதமருடைய இந்த கோரிக்கைகள் காரணமாகத்தான் காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தில் எவ்விதமான முன்னேற்றங்களும் இல்லாமல் இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இஸ்ரேலியர்களே தற்போது முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் இப்படியான சூழல்ல காசாவில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக மாறி இருக்கிறது எனக்கு பின்னால் திரையிலே காட்டப்படக்கூடிய இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம் இந்த காட்சி முழுவதும் காசாவினுடைய காட்சிகள் காசா என்பது இப்படி ஒரு தேசத்தை எங்கும் பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு தரையான ஒரு பூமியை தான் பார்க்க முடிகிறது மொத்தமாகவே காசா டோட்டல் அழிவை சந்தித்திருக்கிறது என்பதை இந்த புகைப்படம் காட்டக்கூடிய நிலையில்தான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக அறுபத்தி மூன்று பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் இதில் இருபத்தி ஆறு பேர் உதவி தேடுவதற்காக உணவுகளை தேடுவதற்காக சென்றவர்கள் மொத்தமாக அறுபத்தி மூன்று பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிற ஷகீதாகி இருக்கிற அதே நேரத்தில் இருநூற்று பதிமூன்றுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இந்த படுகாயம் அடைந்தவர்களுக்கான எந்த விதமான சிகிச்சைகளையும் வழங்குவதற்கு எந்த விதமான மருத்துவமனைகளிலும் வசதி வாய்ப்புகள் கிடையாது மருத்துவமனைகள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளையும் பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தருணத்தில் நம்ம நேற்றைய தினமும் வீடியோவில் சொல்லியிருந்தோம் காசாவை நோக்கி ஹந்தலா என்கிற பெயரில் ஒரு கப்பல் வந்து கொண்டிருக்கிறது ஹந்தலா என்கிற பெயரில் ஒரு நபித்தோலர் இருந்தார் சிறப்பான நபித்தோலர் அந்த சம்பவங்கள் தனியானது அந்த ஹந்தலா என்கிற நபித்தோளுடைய பெயரில் தான் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணியினுடைய ஒரு புதிய கப்பல் தற்போது இட்டாலியில் இருந்து கிளம்பி காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இந்த கப்பலையும் தடுப்பதற்கான எல்லா காரியங்களையும் நாங்கள் செய்வோம் என்கிறது இஸ்ரேல் இஸ்ரேலால் கப்பல் தடுக்கப்படும் என்று தெரிந்தாலும் கப்பலிலே பல பேரும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் காசாவினுடைய கடற்படை முற்றுகையை நாங்கள் முறியடிப்போம் காசாவுக்குள்ள நாங்கள் போகணும் என்று வர்றாங்க ஆனால் அவங்க கைது செய்யப்பட்டாங்க சொன்னாலே கண்டிப்பாக சர்வதேசத்திற்கு அது ஒரு செய்தியாக மாறிவிடும் என்பதுதான் அவர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கக்கூடிய தருணத்தில் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் முக்கியமான செய்தி என்னன்னா காசாவில் உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் பிரித்தானியா பின்லாந்து ஆஸ்திரேலியா உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பது நாடுகள் கையெழுத்திட்ட ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்கின்றன இந்த நாடுகளில் நிறைய யூரோப் கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் இந்த நாடுகள் முன்வைத்திருக்கிற அதே நேரத்தில் பிரித்தானியாவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கருத்துக்கணிப்பின் பிரகாரம் பிரித்தானியாவில் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் இஸ்ரேலுக்கு உதவியாக பிரித்தானியா இருக்கக்கூடாது இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுகளை பிரித்தானியா கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது எனவே பிரித்தானியாவிலேயே இந்த நிலை என்று சொன்னால் சர்வதேச தொடர்ந்து ஆதரவான நிலைகள் உருவாகி வருகிறது உருவாக்கப்பட்டு வருகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய செய்தித்தால் ஒரு முக்கியமான ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஆர்டிக்கலை பொறுத்தவரையில் இஸ்ரேலுடைய தொடர்பான இந்த யுத்தம் தொடர்பான நிபுணராக தான் ஒரு பேட்டி இன்டர்வியூவ் பிரிவு எடுத்திருக்கிறாங்க அந்த பேட்டியினுடைய அரபு மொழிபெயர்ப்பையும் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கிறாங்க மாரியு செய்தி பிரிவுல நேரடியாகவே அவர்களுடைய அந்த பேட்டியை பார்க்கவும் முடியும் அந்த பேட்டியில் இந்த இயால் ஆஃபருங்கிறவர் தற்போது காசாவுக்குள்ள என்ன நடக்குது சமாதான பேச்சுவார்த்தைகளில் என்ன நடக்கிறது அடுத்ததாக என்ன நடக்கலாம் என்பதை மிக துல்லியமாக விவரித்திருக்கிறார் குறிப்பாக பிரிவுக்கு அவர் வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றார் என்று சொன்னால் இஸ்ரேல் மீது மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு விதமான இருக்கத்தை திணித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும் என்பதை அவர்கள் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தலை நமக்கு திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம அதுக்கு கண்ட்ரோல் ஆகத்தான் போறோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய இயலாமையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டி வரும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார் என்கிற இஸ்ரேலுடைய பிரபலமான இராணுவம் தொடர்பான ஆய்வாளர் மாரிவ் இஸ்ரேலுடைய பத்திரிகை இந்த செய்தியை விரிவாக வெளியிட்டிருக்கிறது குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் பாலஸ்தீன விடுதலை இராணுவம்ங்கிறது ரொம்ப அவர்களுடைய பொருளாதார விவகாரத்திலும் அவர்களுடைய எல்லா விவகாரத்திலும் தெளிவாக இருக்கிறார்கள் குறிப்பாக அவர்கள் இந்த யுத்தத்தில் தற்போதைய நிலையில் இரண்டு விதமான லாபங்களை பெற்றுக்கொள்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ரெண்டு லாபத்தை பெற்றுக்கொள்ளுது அப்படின்னு சொல்லி அவர் விவரிக்கிறார் அதில் விவரிக்கும் போது என்ன சொல்றாருன்னா ஒருபுறம் பொதுமக்களிடையே அவர்கள் மிக தெளிவான ஒருங்கிணைப்பை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன ராணுவம் இஸ்ரேலுக்கு எதிரான வெற்றிகளை பெறுவதற்கு அதுதான் காரணமாக இருக்கிறது கொரில்லா தாக்குதல் முறையை உச்சமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபங்களில் ஒன்று இதனால் தான் தரையிலே அவர்கள் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள் வான்வழி தாக்குதலில் பொதுமக்களை நம்ம கொண்டு இருக்கிறோம் ஆனால் தரை தாக்குதலில் அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிறார் ஆஃபர் அதை தாண்டி அவர் இரண்டாவது காரணமாக என்ன சொன்னால் பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் இராணுவத்தினுடைய

ரா ஆட்சி செய்வதற்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஒப்புக்கொள்ளாது விட்டு கொடுக்காது அதை மீறி ஆட்சி பண்ணணும்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா கண்டிப்பாக அது நமக்கு எதிரான தாக்குதல்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி வரும் என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு கடந்துருச்சு கடைசியாக ஒரு சீஸ் ஃபயர் வந்துச்சா இல்லையா அது முடிஞ்சு நான்கு மாதங்கள் ஆயிடுச்சு இந்த நான்கு மாதங்களுக்குள்ளாகவும் இஸ்ரேலோடு தாக்குதல்களையும் நடத்தி கொண்டு பேச்சுவார்த்தை மேசைக்கும் வாருங்கள் என்று இரண்டு தரப்பையும் அழகாக கையாண்டு கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பே தவிர அவர்கள் எங்கும் பின்வாங்கவில்லை இல்லை இந்த நிலையில தான் தற்போது தோஹா கத்தாரில் பேச்சுவார்த்தை நடக்குது அதுல இஸ்ரேல் எந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டாலும் அது கண்டிப்பாக ரஃபாவினுடைய பெரும் பகுதியில் இருந்து நம்ம ஆப்ரேஷன் கித்தியோனுட்டு சொல்லி உள்ள போய் எந்த பகுதிகளையெல்லாம் பிடிச்சதாக சொல்கிறோமோ அந்த அத்தனை பகுதிகளில் இருந்தும் நம்மை வெளியேற்றும் அப்படிங்கிறாரு நீங்கள் என்ன பேச்சுவார்த்தை நடத்தி முடியாது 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 என்று சொன்னாலும் கடைசியில் பேச்சுவார்த்தையில் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் நம்ம இராணுவம் காசாவிலிருந்து வெளியேறப் போகுது அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய அபு ஷபாப் உள்ளிட்ட துரோகிகள் குழுவையும் கண்டிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு கைப்பாக்கமுங்கிறார் இந்த யுத்தத்தில் நம்மளும் வெளியே போயிடுவோம் நம்மளை நம்பி உள்ளுக்குள்ளே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு எதிராக ஒரு துரோகிகள் குழுவை உருவாக்கி இருக்கிறோம் அவங்கள ரெண்டு பார்ப்பாங்க யுத்தம் முடிஞ்சதை அத்தனை பேரையும் தட்டி தூக்குவாங்க அப்போ நம்மளால அவங்களும் மாட்டிக்கொள்ள போறாங்க என்று சொல்லக்கூடிய இந்த ஆஃபர் என்கிற இஸ்ரேலுடைய இராணுவம் தொடர்பான ஆய்வாளர் அவருடைய பேட்டியில் மேலதிகமாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சங்கடம் என்ன தெரியுமா ரெண்டு மில்லியன் பாலஸ்தீன மக்களுக்கு சுகாதாரம் அதே போன்று அவர்களுக்கு தேவையான உணவு மருந்துகளுக்கு நம்ம இப்ப பொறுப்பாக இருக்கிறதாக சர்வதேசம் குற்றஞ்சாட்டுது அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறோம் எனவே நம்ம தான் பொறுப்பு சொல்லி அவங்க நமக்கு குற்றம் சாட்டுகிற நேரத்தில் நாம எந்த ஒரு மக்கள் மையத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமையை இருக்கிறோம் நம்ம தான் பொறுப்பு நம்ம அவங்களுக்கு உணவு கொடுக்கலை ஆனால் நம்ம கண்ட்ரோலில் யாராவது இருக்கிறாங்களான்னா கண்ட்ரோல்லையும் யாருமே அங்கே கிடையாதுன்னு சொல்லிவிட்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது எனவே அவர்களிடத்தில் தான் பலம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மிக தெளிவாக மீள்தன்மையை கொண்டிருக்கிறது என்கிறார் இந்த இது ஒரு ஆய்வை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா இது அல் ஜசீராவினுடைய ஆய்வு கிடையாது அல்லது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தலங்கள்லேருந்து வந்த ஆய்வு கிடையாது இஸ்ரேலுடைய ஆய்வாளர் சொல்லக்கூடிய தகவல் அதனால தான் செய்தி பிரிவு அவ்வளோ முக்கியமான செய்தியாக அதை போட்டிருக்கிறாங்க அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழித்து முடிக்கலை நம்ம அவங்க மீள்தன்மை பெற்றிருக்கிறார்கள் நம்ம அழிக்க அழிக்க திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு பொதுமக்களுக்கு மத்தியிலே ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்கிறார்கள் நீங்கள் என்னதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அளிக்கணும்னு நினைச்சாலும் பொதுமக்கள்கிட்ட ஜனரஞ்சகமாக அவர்கள் ஆழமாக வேரூன்றி இருக்கிறார்கள் எனவே அவர்களை அழிப்பது என்பது அசாத்தியமானது என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி நிறைய உயிரிழப்புகளை அவர்கள் உண்டாக்குகிறார்கள் இதில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் என்ன தெரியுமா அரபு தேச மக்களுக்கு மத்தியிலே ஒரு பாரிய இராணுவ பிரிவாக தன்னுடைய பிம்பத்தை அவர்கள் தக்க வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க இதுதான் பாயிண்ட்டு என்ன பாயிண்ட்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய இராணுவம் இஸ்ரேலிய இராணுவம் இவங்களை நம்மளால் எதிர்கொள்ள முடியுமா என்று சவுதி யோசிக்கிறது பஹ்ரைன் யோசிக்கிறது யூஏஇ யோசிக்கிறது டேர்க்கி யோசிக்கிறது இப்படி ஒவ்வொரு நாடுகளும் நம்ம இவங்களோட சண்டை பிடிச்சா நிற்குமா தாக்குப்பிடிக்க முடியுமா என்றெல்லாம் யோசித்த நேரத்தில் ஒரு சாதாரண இராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருநூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக அவர்களோடு சண்டையிடுகிறார்கள் அவர்களை கொன்று குவிக்கிறார்கள் அவர்களுடைய மர்காவா டேங்குகளை அளிக்கிறார்கள் அவர்களுக்கு உளவியல் ரீதியாக டார்ச்சர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பணைய கைதிகளையும் ஐம்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அரபு தேச மக்களுக்கு மத்தியில் மிக பெரும் ஹீரோக்களாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அதற்கான பிம்பம் அவர்களுக்கு உண்டாகி விட்டது மற்ற எல்லா அரபு நாட்டு இராணுவங்களை விட பவர்ஃபுல் இராணுவமாக பலஸ்டைன் ராணுவம் உருவாகி விட்டது என்று சொல்லக்கூடிய இயால் ஆஃபர் தொடர்ச்சியாக என்ன சொல்கிறார் கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒவ்வொரு நாளும் எங்கள் மக்களுக்கு அட்டாக் பண்ணது அட்டாக் பண்ணுறது மட்டுமல்லாமல் அவர்கள் மிக தெளிவாக மீடியா தளத்தில் ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறாங்க அவங்களுக்கு சர்வதேச அளவில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் நமக்கு அடிக்கிறதையும் செய்தி ஆக்குறாங்க செய்தி ஆக்கிறதுனால அரபு தேச மக்களுக்கு மத்தியில் அவர்களுடைய மவுசு கூடிக்கிட்டே இருக்குது ரெண்டாவதாக பாலஸ்தீனத்துக்குள்ள நம்ம செய்கிற அநியாயங்களையும் செய்தி ஆக்கி அந்த மக்கள் உணவு இல்லாமல் செத்து மடிகிறார்கள் மருந்துகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் அவர்கள் அழிக்கப்படுகிற காட்சி என்று எல்லா காட்சிகளையும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் உடனுக்குடனே செய்தியாக்கி கொண்டிருக்கிறார்கள் அதனால் அவர்களுக்குரிய மவுசு கூடுகிற அதே நேரம் நம்ம தான் குற்றம் என்பதும் அழகாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க எனவே நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோம் அவங்க ஜெயிச்சுட்டாங்க ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்கிறார் யாவ் ஆஃபர் என்கிற இஸ்ரேலுடைய மிக பிரபலமான இராணுவ ஆய்வாளர் மாறியும் செய்தி பிரிவு இன்றைக்கு இந்த செய்தியை அழகாக வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது எனவே தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய வெற்றி என்பது தொடர்ந்து எச்சியான வெற்றியாக இருக்கு அதுக்கு இன்னொரு பெரிய காரணமும் அல் ஜசீராவும் கூட காரணம் என்னென்னா அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தினுடைய ஒரு போங்கு இருக்கிறது அதனால் நேரத்தில் ஆங்கில ஊடகத்தினுடைய இன்னொரு போங்க இருக்கு நீங்க அல் ஜசீரா இங்கிலீஷை தான் பெரும்பாலும் யூரோப்பில் இருக்கக்கூடியவங்க பார்ப்பாங்க ஏன்னா அரபு தெரியாத காரணத்தினால அல் ஜசீரா இங்கிலீஷை நீங்க பார்த்தீங்கன்னா மேக்சிமம் என்ன காட்டுவாங்கன்னு சொன்னா காசாவில் மக்கள் படுகிற துன்பங்கள் காசாவுக்குள்ள இஸ்ரேல் நடத்துகிற அநியாயங்கள் காசாவுக்குள்ள எத்தனை பேர் பட்டினியால் கொல்லப்பட்டிருக்காங்க எத்தனை மருத்துவமனைகள் அளிக்கப்பட்டிருக்கு அந்த வெஸ்ட் நாடுகளுக்கு காசாவுக்குள்ள இஸ்ரேல் செய்கிற அநியாயங்கள் அச்சொட்ட காட்சிப்படுத்தப்படும் இதே நேரத்தில் அரபை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமாக எது காண்பிக்கப்படும் பாலஸ்தீன விடுதலை தாக்குதல் நடத்துறாங்க எப்படி அவங்களை எதிர்கொள்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தில் அடுத்த மூ என்ன அவர்கள் எப்படி அந்த செயல்பாடுகளை அமைக்கிறார்கள் என்பது என்ன ஆகும் கேட்டால் காசாவுக்குள்ளே இஸ்ரேல் என்னென்ன அநியாயம் பண்ணுது என்பதை காட்டும் அதனால தான் அரபு மக்களுக்கு மத்தியில் பாலஸ்தீன் ராணுவம் மிகப்பெரியதொரு இடத்தை பிடித்திருக்கிறது என்கிறார் என்கிற இஸ்ரேலுடைய ஆய்வாளர் அதை தாண்டி இன்றைக்கு தைரால் பலா பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு மெர்காவா டேங்கை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அளித்திருக்கிறது நமக்கு தெரியும் மெர்காவா டேங்க் பல மில்லியன் பல ஆயிரம் மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது வெறும் ஐநூற்றி முப்பது டாலர்கள் செலவுல தயாரிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தினுடைய சொந்த தயாரிப்பாக இருக்கக்கூடிய இந்த யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஏவுகணை மூலமாகத்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார் அதே நேரத்தில் சென்ட்ரல் காசா பகுதிகளில் இன்றைக்கு இரண்டு மெர்காவா டேங்க்குளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள் மொத்தம் மூன்று மெர்காவா டேங்க்கு இன்றைக்கு அளிக்கப்பட்டு ஒரு டேங்க்குக்குள்ள அஞ்சு பேர் என்று வச்சா கூட பதினைந்து பேர் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்க கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்திற்கு வந்த எமனுடைய ஊதிகள் படை பிரிவினுடைய செய்தி பொறுப்பாளர் ஊடக பேச்சாளர் ஜெனரல் எஹியா சாரி இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைக்கும் அவர்கள் ஒரு பாரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் பாலஸ்டைன் டூ என்கிற பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல் தான் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றதாகவும் இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் இஸ்ரேல் அதை இஸ்ரேலுடைய செய்திகள் வெளியே வருவது ரொம்ப ரொம்ப நமக்கு தெரியும் இவர்கள் சொல்லக்கூடிய தான் அதை புரிந்து கொள்ள முடியும் என்கிற நிலையில் இதுவரைக்கும் செங்கடல தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகிறது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூத்திகளுடைய படைப்பிரிவு அவர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் ும் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது அதே நேரத்தில் துருக்கியினுடைய அதிபர் அர்துஹானும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய தொடர்ந்து கண்டிப்பதாக வலியுறுத்தி இருக்கிறார் இப்படி பல நாடுகளும் கண்டிக்கிறது எதிர்க்கிறது என்கிற செய்திகள் வருகிறார் அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இவங்க தான் நேரடியாக களத்தில் இறங்கி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிறத நம்ம பார்க்க முடிகிறது எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீன மக்களை வென்றெடுப்பதற்காக பாலஸ்தீனத்தினுடைய நிலத்தை மீண்டெடுப்பதற்கான போராட்டமாக நடைபெற்று வருகிறது அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குணத்தோ நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே அன்பர்களே தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக வாகிறது ஓ ஆனால் அலமது ரபில் ஆலமி ஆயிஷா சிஸ்டர் மொஹம்மத் பிரதர் இது எங்க வீடு இல்லை எங்கட பொறுப்பு முடிஞ்சு மகிழ்ச்சியா இருக்கா துவா செய்யணும் இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு உங்களை மாதிரி என்றாலும் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியல கொண்டு வந்தார் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதில் காசு இருந்துச்சு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் உங்கள் அத்தனை பேருடைய உதவிகளோட பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு வீடுகள் அமைக்கிற ஒரு திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதரர்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சங்களுக்கு மேலே ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம செலவு பண்ணி முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு வீடாக அவங்கள கையில் கொடுத்துருக்குறோம் ஏற்கனவே அது பற்றிய செய்திகளை நிறையவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் இன்றைய நாள் அந்த வீடுகளை கையளிக்கிற நிகழ்வு நம்ம செய்கிறோம் இந்த கையளிக்கிற நிகழ்வு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணலை ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சமோ செலவழிக்கிறத விட அந்த பணத்தை வச்சு இன்னொரு வீட்டினுடைய ஒரு ஃபவுண்டேஷனை நாங்க போட்டுருவோம் எனவே தான் நாங்க வர்றோம் கையில குடுத்துட்டு போறோம்ங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்குது உள்ள வந்து நீங்க பார்க்கலாம் அவங்க வீட்டுக்கு உரியவங்க இருக்கிறாங்க அவங்களோடயும் பேசுவோம் வாங்க வாங்க இது பெரிய கீழ இது இப்படிதான் கொடுக்குது இவர் சகோதரர் முகம்மத் முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம் அவங்க அவங்களுடைய மனைவி அவங்களோட பேரனமா ஃபாத்திமா ஆயிஷா சகோதரர் முகமது ஃபாத்திமா ஆயிஷா தம்பதிக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வீடு கொடுத்துருக்குறோம் வீட்டை பாத்தீங்களா வாங்க உள்ள போம் நாங்களும் சேர்ந்து பார்ப்போம் இப்ப ஆயிஷா சிஸ்டர் முகமது பிரதர் இது எங்க வீடு இல்லை நீ எங்கட பொறுப்பு முடிஞ்சு இது உங்கட வீடு இனி பௌமி வேலை நடக்குதா அந்த எல்லாம் பார்க்க வேலை எல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க சரிதானே உங்களுக்கு எப்படிமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கா சரியா இதுக்கு நீங்க நிறைய துவா செய்யணும் இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு வெளிநாட்டுல உள்நாட்டுல எல்லாருமே இதுக்கு உதவி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல ஒவ்வொரு வீடுகளுக்கும் செலவு பண்ணி இது ஒவ்வொன்றும் யூடியூப்ல சொல்லி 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 சேகரிச்ச காசு எனவே அல்லா வந்து அவங்களுக்கு நிறைய தந்தவங்க அத்தனை பேருக்கு நிறைய கூலிகளை கொடுக்கணும்னு நீங்க துவா செய்யணும் வீடுகளில் வேற ஏதாவது குறைகள் இருக்கிற மாதிரி தெரியுதா இல்ல இருந்தா சொல்லிருங்க அதெல்லாம் நீங்க யோசிக்கிறது அப்படியா நல்லா இருக்குதா அப்போ இருந்து நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் துவா தான் நீங்கள் நிறைய செய்யணும் சரியா அல்ல அவங்களுக்கு அருள் புரிவான் பார்க்குற மக்கள் நீங்கள் செஞ்ச உதவியால் தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம் அல்ல அத்தனை பேருக்கும் அருள் புரிவான் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது எனவே நிறைய அல்லாவிடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் நான் ஏற்கனவே நாங்கள் போட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு சகோதரி எனக்கு தெரிஞ்சு நூற்றி நாற்பது ரூபா கூட அனுப்பியிருந்தாங்க எனக்கு ஒரு விதவை தாய் அண்மையில் அவங்க விதவை வயசாலி அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபா அனுப்பி இருந்தாங்க அனுப்பின ஒரு கடிதம் அனுப்பி இது இதில் சேர்த்துக்கிறோங்க தம்பி என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி உங்களை மாதிரி என்றால் மேலே செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டாந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதில் காசு இருந்துச்சு அந்த உண்டியலை கொண்டாந்து தந்தார் என்னை வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்து கொள்ளுங்க இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிற மாதிரி இல்லாண்டு எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு வந்திருக்கிறோமா சரியா ரொம்ப சந்தோஷம்

இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம் நான்கு வீடுகள் கட்டத்தட்ட இடத்துல கட்ட முடியும் அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம் இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள் ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க மேலதிகமாக இன்ஷால்லா அடுத்த வேலைகள் நாளை காலையில் இருந்து தொடரும் இன்ஷால்லா ஆரம்பிக்க இருக்கிறது எனவே இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும் அல்லா உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும் காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோ வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்க தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் சதகத்துல் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும் ஜக்காத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் அல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜக்காத்து நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும் இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ள கட்ட முடியும் இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அலமது சொல்லி ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம் முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டியிருக்கிறது எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும் எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்குற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பித்தர முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட் என்று மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் இந்த நான்கு வீடுகள் மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிடும் அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கிறது எவ்வளவுதான் வாங்குற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டிருக்கோம் ஒன்று புரிஞ்சுக்கிறேங்க நான் இருக்கிறது பொத்து இல்லை இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாதத்தில் குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன் இங்கே சகோதர பௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன் ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக அல்லாவிடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள் எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள் அஸ்லாம் வலைக்கம் வரம்துல்லாஹி வபரகா